அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பும் மரியாதையும் நிறைந்த எல்லாம் அல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, இறைவனுடைய அளப்பெரும் கருணையும் கிருபையும் நம்மையெல்லாம் நேர்வழிப்படுத்த வந்த அண்ணல் நம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், நபி அவர்கள் காட்டி தந்த வாழ்க்கை வழிமுறையினை தங்களுடைய வாழ்க்கையிலே இயன்ற அளவுக்கு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய நபி தோழர்கள் மீதும் நபி தோழியர்கள் மீதும், இன்னும் மூமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும், இங்கு கூடியிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நீடித்து நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இறைவன் நம் மீது கடமையாக்கியிருக்கின்ற இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய தொழுகையை குறித்த நேரத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தில் நாம் எல்லாம் இங்கே ஒன்றாக குழுமியிருக்கிறோம். இறைவன் இந்த உலகத்தில் தன்னுடைய வல்லமையையும் தன்னுடைய ஆற்றலையும் வெளிப்படுத்தக்கூடிய விதமாக எத்தனையோ கோடான கோடிக்கணக்கான உயிரினங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இறைவனுடைய இந்த படைப்பு எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய இந்த படைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்பதற்கு சமீபத்தில் உயிரினங்களை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய அறிவியல் ஆய்வாளர்கள் ஒரு அறிக்கையை நமக்கு சமர்ப்பிக்கிறார்கள். இன்றைக்கு நாம வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அறிவியலை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் துல்லியமாக மிக சரியாக சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவியலும் வளர்ந்திருக்கிறது, அதை தெளிவான முறையில் சொல்லக்கூடிய கருவிகளும் வளர்ந்திருக்குது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நமக்கு இந்த அறிவியல் ஆய்வாளர்கள் ஒரு தகவலை சொல்கிறார்கள். இதுவரைக்கும் இந்த உலகத்துல 50 லட்சம் உயிரினங்களுக்கு என்ன பேருன்னு கூட எங்களுக்கு தெரியல, எவ்வளவு உயிரினங்கள்! உயிரினம் என்பது வேற, வகை என்பது வேற. மீன் என்பது ஒரு உயிரினம், அதற்குள்ள பல லட்சக்கணக்கான வகைகள் இருக்கும். பறவை என்பது ஒரு உயிரினம், அதற்குள்ள பல லட்சக்கணக்கான வகைகள் இருக்கும். வகையை பத்தி பேசல, உயிரினங்களை பற்றி சொல்கிறார்கள். 50 லட்சம் உயிரினங்களுக்கு என்ன பெயருன்னு கூட எங்களுக்கு தெரியல. சுபஹானல்லாஹ். அப்ப எவ்வளவு உயிரினங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறான். தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய வல்லமையை எப்படியெல்லாம் அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் என்பதை நீங்கள் பாருங்கள். இப்படி அல்லாஹ் எத்தனையோ உயிரினங்களை படைத்திருந்தாலும் அத்தனை உயிரினங்களையும் விட மிக சிறந்த படைப்பாக, தெளிவான படைப்பாக இறைவன் இந்த மனித சமூகத்தை படைத்திருக்கிறான். ஆனால் எல்லா உயிரினங்களை விட சிறந்தவனாக, சிறந்த படைப்பாக இந்த மனிதன் இருந்தாலும் கூட இவனுக்கும் தவறுகள் ஏற்படும், இவனுக்கும் குறை ஏற்படும், இவனாலும் இயலாமைக்கு உள்ளாகக்கூடிய பல காரியங்கள் இருக்கிறது, மனிதன் பலகீனமானவன் என்பது மாதிரியான விஷயங்களை அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான். சூரத்து நிசா 4வது அத்தியாயத்துல நாம் யாரையெல்லாம் திருமணம் செய்யலாம், யாரையெல்லாம் திருமணம் செய்யக்கூடாது என்கிற பட்டியலை இறைவன் சொல்லிக் கொண்டே வருகிறான். அந்த பட்டியலுடைய தொடர்ச்சியில கடைசியில இறைவன் குறிப்பிடுகிறான், யுரீதுல்லாஹு ஐயு ஹஃபிஃப அன்கும், அல்லாஹ் உங்களுக்கு சட்டங்களை எளிதாக்குவதற்காகத்தான் விரும்புகிறான். சட்டத்தை கடுமையாக்குறது அல்லாஹ்வுக்கு கஷ்டம் அல்ல, ஆனால் அந்த சட்டத்தை உன்னால் நடைமுறைப்படுத்த முடியாது என்று சொல்லிவிட்டு அடுத்து இறைவன் சொல்கிறான், வஹுலிக்கல் இன்சானு லைஃபா, என்றாலும் மனிதன் பலகீனமானவனாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அவனிடத்திலேயும் தவறுகள் வரும், அவனிடத்திலேயும் குறைகள் வரும், அவனுக்கும் மறதி வரும் என்கிற தகவலை இறைவன் தன்னுடைய திருமறையில குறிப்பிடுகிறான். ஆனால் இன்றைக்கு நம்மள பெரும்பாலான மக்கள் நாமளும் தவறு செய்வோம், நம்மிடத்திலையும் குறை இருக்குது, நம்மை அறியாமல், நம்முடைய கவனத்துக்கு வராம, நம்முடைய இயலாமையின் காரணமாக நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நிச்சயமாக தவறு ஏற்படும் என்பதை நம்மள பெரும்பாலான மக்கள் மறந்திருக்கிறோம். உண்மையிலேயே இந்த சிந்தனை நம்முடைய உள்ளத்துல ஆழமாக இருந்தால் நாம கண்டிப்பா தப்பு செஞ்சிருப்போம், நம்மிடத்துல கண்டிப்பாக குறை ஏற்படும் என்கிற இந்த விஷயம் நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதிந்திருந்தது என்று சொன்னால் அது போன்ற ஒரு வெளிப்பாடு நம்முடைய செயல்பாடுல இல்லை. நம்ம அறியாம நாம் ஒரு தவறு செய்யறோம், அந்த தவறை மற்றவர்கள் நம்மிடத்துல சுட்டி காட்டும் போது நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது? நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம், கவனிக்காம அல்லது தெரியாம அறியாம ஒரு தவறோ ஒரு குறையோ நாம் செய்து விட்டோம். செய்த அந்த தவறை, செய்த அந்த பிழையை மற்றவர்கள் நம்மிடத்துல சுட்டி காட்டும் போது, ஜி இந்த மாதிரி செஞ்சிட்டீங்க, இது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, இப்படிதான் செய்யணும் என்ற மாதிரி ஒரு ஆலோசனையை பிறர் நமக்கு சொன்னால் நம்மள பெரும்பாலான மக்களுடைய நிலைமை என்னவா இருக்கு?
நம்ம செஞ்ச தப்ப ஒருத்தர் சுட்டி காட்டின உடனே இவர் என்ன செய்யறாரு, அவர் செஞ்ச தப்ப சுட்டி காட்டுறது. இவர் நம்மளை குறை சொல்லிட்டாருல்ல, நாம அவரை குறை சொல்லுவோம். நீங்க மட்டும் அன்னைக்கு அப்படி பண்ணீங்க, நான் ஏதாவது கேட்டேனா? அன்னைக்கு நீங்க கூட தான் இந்த மாதிரி பேசுனீங்க, நான் ஏதாச்சும் சொன்னேன்னா நான் அமைதியாக தானே இருந்தேன், இப்ப என்ன நான் பண்ணதுக்கு வந்து நீங்க வந்து சொல்ல வந்துட்டீங்க என்ற மாதிரி ஒருவர் நம்முடைய தவறை சுட்டி காட்டினால் உடனே அவருடைய தவறை சுட்டி காட்டுவதில் தான் நம்மள பெரும்பாலான மக்கள் ஆர்வத்தோட வெறியோட இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பார்க்கலாம். நீங்க ஒரு நிமிடம் சிந்தித்து பாருங்கள். அப்ப நாம வந்து தப்பு செய்ய மாட்டோமா? நம்முடைய வாழ்க்கையில தவறு வராதா? நம்முடைய வாழ்க்கையில பிழை வராதா? உலகத்துல யாராக இருந்தாலும் தவறு வரத்தான் செய்யும், பிழை வரத்தான் செய்யும். தப்பே செய்யலன்னு சொன்னா இவன் அல்லாஹ் ஆயிருவானே, நான் தப்பு செய்ய மாட்டேன், நான் எல்லா விஷயத்தையும் கரெக்டா தான் செய்வேன் என்ற சிந்தனையுடைய உள்ளத்துல இருந்தால் இவன் என்ன சொல்ல வரான், நான் அல்லாஹ். ஏனென்றால் அல்லாஹ்வை தவிர உலகத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் தவறு செய்வார்கள். அப்ப தப்பே நான் செய்ய மாட்டேன், நான் செய்யறது எல்லாம் சரிதான் என்று சொன்னால் அப்ப தன்னை அல்லாஹ் என்று வாதிடுறியா? மனிதன் என்று சொன்னால் நிச்சயமாக தவறு செய்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தப்பு செய்யலையா? தப்பு கூட இல்லை, பாவம் செய்கிறார்கள். தவறுக்கும் பாவத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. தவறுனா என்ன? இப்ப ஒரு கையில கண்ணாடி கிளாஸ் இருக்குது, இந்த கிளாஸ் கீழே விழுந்தா உடையும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது, விழுந்து உடைஞ்சிருச்சு, இது தவறு. கையில கிளாஸ் இருக்குது, ஒருத்தர் சொல்றாரு, ஜி கையில கிளாஸ் வச்சிருக்கீங்க, விழுந்துடாம பத்திரமா பாத்துக்கங்க, விழுந்தா உடஞ்சிரும்னு சொல்றாரு. சொன்ன பிறகு ஓங்கி வேகமா தரையில போட்டு உடைச்சேன்னு வைங்க, இது பேர் என்ன? குற்றம், பாவம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது தவறு அல்ல, பாவம், குற்றம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இறைவன் தன்னுடைய திருமறையிலே இதை பற்றி சொல்லி காட்டும் போது சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து சுவன பூஞ்சோலையிலே தங்குவதற்கு முழுமையான அனுமதி வழங்கப்பட்ட பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து இறைவன் குறிப்பிடுகிறான், யா ஆதமு, ஆதமே, உஸ்குன் அந்தவ ஜௌஜுக்கல் ஜன்னா, நீயும் உன்னுடைய மனைவியும் இந்த சுவனத்தில் தங்குங்கள். வ குலா மின்ஹா ரகதன் ஹைசு ஷிஅத்துமா, நீங்கள் விரும்பியவாறு இந்த சொர்க்கத்துல என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க சாப்பிடுங்க, எந்த தடையும் கிடையாது என்று சொல்லிவிட்டு இறைவன் சொல்கிறான், ஃபலா தக்ரபா ஹாதி ஷஜரா, என்றாலும் இந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். ஃபதக்குனா மினல் லாலிமின், நான் சொல்லிவிட்டேன், இதற்கு பிறகு நீங்க அந்த மரத்தை நெருங்கி அதுல உள்ள கனிகளை நீங்கள் சாப்பிட்டால் லாலிமீன், பாவிகளாக மாறிவிடுவீர். அல்லாஹ் எச்சரிக்கிறான். எச்சரித்த பிறகுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக அந்த மரத்தை நெருங்கி அதனுடைய கனிகளை சாப்பிடுகிறார்கள்.
அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே வந்து பாவம் செய்யும் போது, குற்றம் செய்யும் போது நாம தப்பு செய்ய மாட்டோமா? நம்மிடத்துல குறை இருக்காதா? மறதியினால கவனக்குறைவாக நம்மிடத்துல எந்த ஒரு தவறும் ஏற்படாதா? அப்படிப்பட்ட தவறுகள் ஏற்படும் போது அதை சுட்டி காட்டினால் உடனே இவர் யார் சுட்டி காட்டுறாரோ அவர் மேல தாக்குதல் நடத்துறது. நீங்க அன்னைக்கு அப்படி பண்ணீங்கல்ல, நீங்க அன்னைக்கு இப்படி செஞ்சீங்கல்ல என்று இது போன்ற ஒரு பழக்கம் தான் இன்றைக்கு நம்மள பெரும்பாலான மக்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் தவறு செய்ததாக ஒருவர் சுட்டி காண்பித்தார் என்று சொன்னால் சுட்டி காட்டிய நபர் யாரு என்று ரசூலுல்லாஹ் பார்க்கல, சுட்டி காட்டிய விஷயம் என்ன என்பதை நபிகள் நாயகம் அவங்க பார்க்கிறாங்க. இந்த செய்தி சஹீஹ் முஸ்னதக்கில் ஹாக்கிம் என்று சொல்லக்கூடிய நூலிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்ன செய்தி? அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு யூதர் வருகிறார். யூதர்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகத்துடைய காலகட்டத்தில் மதீனாவில் ஆக மைனாரிட்டியா இருந்தவங்க, பெரிய லெவல்ல கூட்டத்தை சேர்க்க முடியாமல் ரொம்ப கம்மியாகத்தான் அவங்க இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரியான கூட்டத்திலிருந்து ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து சொல்கிறார், இன்னக்கும் துஷ்ரிகூன், நீங்கள் இணை வைக்கிறீர்கள். எப்படிப்பட்ட வார்த்தை! நபிகள் நாயகத்தை பார்த்து சொல்றாரு, நீங்க இணை வைக்கிறீங்க, அல்லாஹ்வுக்கு ஷிர்க் வைக்கிறீங்க என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் அவங்க கோவப்பட்டு அந்த யூதனுடைய குறைய சொல்லல. நாங்க ஷிர்க் வைக்கிறோமா? நீங்க மட்டும் ரொம்ப நல்லவங்களா? நீங்க வேதத்தை வந்து காசுக்கு ஏத்த மாதிரி வேதத்தை விற்கத்தானே செஞ்சீங்க, நீங்க கொழுப்புகளை எல்லாம் ஹலாலாக்கத்தானே செஞ்சீங்க, நீங்க வேதத்தை மூடி மறைச்சீங்களே, இந்த தப்பையெல்லாம் நீங்க செஞ்சிருக்கிறீங்க, எங்களை பார்த்து சிறுக்கு வைக்கிறீங்க என்று சொல்றீங்களா என்று ரசூல்லா கேட்கல. இவர் நீங்க சிறுக்கு வைக்கிறீங்க என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் என்ன சொல்லுங்க, என்ன தப்பு செஞ்சிருக்கிறோம் சொல்லுங்க என்று சொன்ன உடனே அவர் சொல்கிறார், ஃபதகூலு, நீங்கள் சொல்கிறீர்கள், மாஷா அல்லாஹு வஷிஅத, அல்லாஹும் நீங்களும் நாடி ஒன்று நடந்தது என்று நீங்க சொல்றீங்க. வதகூலூன வல் கஅபா, காபாவின் மீது சத்தியம் என்று நீங்கள் சொல்கிறீர்கள் என்று அவர் சொல்றார். மாஷா அல்லாஹு வஷிஅத அப்படின்னா என்ன? மாஷா அல்லாஹ், அல்லாஹ் எதை நாடுகிறானோ அந்த ஒன்றை நீங்களும் நாடுகிறீர்கள். அதாவது உங்களுடைய நாட்டமும் அல்லாஹ்வுடைய நாட்டமும் ஒரே நேரத்தில் நடக்குது அப்படின்னு அர்த்தம். இப்ப உதாரணத்துக்கு பத்ர் போர்க்களத்தில் நபிகள் நாயகம் அவங்க ஜெயிக்கிறாங்க. பத்ர் போர்க்களத்தில் நாம ஜெயிச்சிருக்கிறோம் என்ற விஷயம் ரசூலுல்லாஹ்க்கு எப்ப தெரியும்? ஜெயித்த பிறகுதான் தெரியும். அந்த போர்க்களத்தை சந்திச்சு போர்க்களத்தை சந்திக்கும் போது கூட நபிகள் நாயகத்துக்கு தெரியாது. ஏன்னா 300 பேர் இருக்கிறோம், 300 பேரை வச்சு எப்படி 1000 பேர் ஜெயிக்கிறது, ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆனால் ஜெயித்த பிறகுதான் நபிகள் நாயகத்துக்கு தெரியுது நம்மளால ஜெயிக்க முடியும்னு சொல்லி. அப்ப வெற்றிக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் அவங்க நினைக்கிறாங்க நமக்கு வெற்றி கிடைச்சிருக்கு.
ஆனா அல்லாஹ்வுக்கு எப்ப தெரியும்? இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் படைக்கிறதுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பு லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல அல்லாஹ் விதி எழுதுனானே, அப்பவே அல்லாஹ்வுக்கு தெரியும் பத்ர் போர்க்களத்துல இவர்கள் ஜெயிப்பார்கள் என்று.
அப்ப அதுவும் இதுவும் ஒன்னா? அல்லாஹ் 50,000 வருடத்துக்கு முன்னாடி நாடிட்டான். அல்லாஹ் 50,000 வருஷத்துக்கு முன்னாடி நாடுனானே, அப்பயா நபிகள் நாயகம் அவங்க நாடுனாங்க? இல்ல, அதற்கு பிறகு நபிகள் நாயகம் அவங்க நாடுறாங்க. அவ்வளவு நுட்பமான அந்த ஷிர்க்கை அவர் சொல்றாரு.
அதே போல வல் காபா, காபாவின் மீது ஆணையிடுறீங்களே, எப்படி நீங்க ஆணையிட முடியும்? ஒரு பொருளின் மீது ஆணையிடக்கூட நீங்க தானே சொல்றீங்க. அப்ப காபாவின் மீது ஆணை என்று உங்களுடைய கூட்டத்தார் சொல்றாங்களே, இது இணை வைப்பு இல்லையா?
இந்த தகவலை கேட்ட உடனே நபிகள் நாயகம் அவங்க என்ன பண்ணாங்க? சரி, தப்பு மாதிரி தான் தெரியுது, இருக்கட்டும், அல்லாஹ் நமக்கு வஹி இறக்கட்டும், அல்லாஹ் நமக்கு சொல்லட்டும் என்று நபிகள் நாயகம் அவங்க வெயிட் பண்ணல. உடனே மக்களை கூப்பிடுறாங்க, வாங்க என்று கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வகூலு மாஷா அல்லாஹு சும்மா ஷேத்த, அல்லாஹ் நாடி பிறகு நான் நாடி
என்று நீங்க சொல்லுங்க. அல்லாஹ் அப்ப நாடிட்டான், நான் நாடினது இப்பதான் என்று நீங்கள் சொல்லுங்கள்.
வல் காபா என்று நீங்க சொல்றீங்களா? இனிமே வ ரப்பில் காபா, காபாவினுடைய இறைவன் மீது ஆணையாக என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க
ஒரு தவறு நமக்கு சுட்டி காட்டப்படுது என்று சொன்னால் சுட்டி காட்டப்பட்ட விஷயம் என்ன, அந்த தவறு என்னிடத்துல இருக்குதா, அந்த தப்பு நான் செஞ்சிருக்கனா என்பதை நபிகள் நாயகம் அவர்கள் சிந்தித்து அதை சரி செய்தார்களே ஒழிய,
யார் அந்த தவறை சொன்னாரோ அவர் மீது என்ன பண்ணல, நபிகள் நாயகம் அவங்க பாயல. இன்னைக்கு நாம கூட நம்ம இடத்துல யாராச்சும் தப்பு சொன்னா சரி செய்வோம். எப்ப சரி செய்வோம்? நம்மளை விட பெரியவங்களா இருக்கிறாங்க வயசுல,
ஒரு 60 வயசு 70 வயசு நபர் நம்மளை கூப்பிட்டு சொல்றாரு, இப்படி செஞ்சது தப்புமா, இப்படி செய்யாதமா, திருத்திக்கமா என்று சொன்னால் அப்ப சரி செஞ்சுப்போம்.
அல்லது நம்மளை விட பணக்காரரு, பணம் உள்ளவர், அவர் நம்மளை கூப்பிட்டு சொல்றாரு, ஜி இப்படி பண்ணீங்க, இது சரிப்படுற மாதிரி எனக்கு தெரியல, இதை திருத்திக்கங்க, அப்ப செய்வோம்.
நம்மளை விட படிச்சவரு நமக்கு ஒரு நம்முடைய தவறை சுட்டி காட்டுறாரு, அப்ப திருத்திப்போம்.
ஆனா எப்ப திருத்த மாட்டோம் தெரியுமா? நமக்கு கீழே உள்ளவங்க,
நம்ம கடையில வேலை பார்க்கிறவங்க, நம்ம வீட்டுல இருக்கிறவங்க, பள்ளிவாசலுக்கு வந்த நபர்கள், தொலை வந்த நபர்கள், இவர்களெல்லாம் நம்முடைய தவறை சுட்டி காண்பித்தால், நம்முடைய குறைகளை சுட்டி காண்பித்தால்
அந்த சமயத்துல நம்ம கோபம் வருது, ஆத்திரம் வருது. என்ன காரணம்? ஏன் நாம கோவப்படணும்? நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்
நம்முடைய தவறை சுட்டி காட்டுறாரு, ஜி நீங்க இப்படி பண்ணீங்க, அது அப்படி வராது, இந்த மாதிரி தானே செய்யணும் என்று சொன்னால் உடனே அவருக்கு கோபம் வருது, ஆத்திரம் வருது.
தவறை சுட்டி காண்பித்து ஒரு நபருக்கு கோபம் வருதுன்னு சொன்னா அதுக்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, அந்த தப்பை இவர் செய்யவே இல்லை, அந்த தப்புக்கு இவருக்கு எந்த சம்பந்தம் இல்லை. யாரோ ஒருத்தர் இட்டு கட்டி இவர் மேல அந்த தவறை சொல்லும் போது கோவப்படலாம். ஏன்பா என் மேல தப்பு சொன்ன, நான் தான் அந்த தப்பை செய்யவே இல்லையே, ஏன் என் மேல அவதூறு சொன்ன, கோவப்படலாம். அதுல ஒரு நியாயம் இருக்கு.
இன்னொரு விஷயத்துக்காக இவர் கோவப்படுறார், என்ன, என்னையே தப்பு சொல்லிட்டான், என் கடையில வேலை பார்த்துக்கிட்டு என்கிட்ட சம்பளம் வாங்கிக்கிட்டு நான் அவனுக்கு சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன், இவன் என்னடானா என்னையே குறை சொல்லிட்டான், என்னையே தப்பு சொல்லிட்டான், என் மேல வந்து குறை சொல்லிட்டான், ஏன் உன் மேல குறை சொல்லக்கூடாதா? நீ என்ன தவறே செய்ய மாட்டியா? தப்புக்கு அப்பாற்பட்டவனா? என்னையே சொல்லிட்டானா? அப்ப என்ன என்ன அர்த்தம்? எல்லாத்த விட நீ பெரியவனா? உனக்கு என்ன பெருமை? உனக்கு என்ன ஆணவம்? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க பெருமைக்கான இலக்கணத்தை பத்தி சொல்லி காட்டுறாங்க. பத்தருல் ஹக்கு வ கம்துன்னாஸ். பெருமைனா என்ன? சத்தியத்தை ஏற்க மறுப்பதும் பிறரை மட்டமாக நினைப்பதும் தானே பெருமைக்கான அளவுகோல்.
நீ செய்யக்கூடிய தவற உன்னை விட வயதுல பெரியவன், பணத்தில பெரியவன், அறிவில் பெரியவன் சொல்லும் போது திருத்துற. ஆனா உன்னிடத்துல வேலை செய்யக்கூடியவர் உன்னை விட அறிவிலையும் அழகிலையும் திறமையிலையும் கம்மியா உள்ளவர் நீ செய்யக்கூடிய தவறை சுட்டி காண்பித்தால் அதை நான் ஏத்துக்க மாட்டேன். இது பெருமை இல்லையா? ஆணவம் இல்லையா?
அகம்பாவம் இல்லையா? அடுத்தவனை மட்டமா நினைக்கக்கூடிய கேடு கெட்ட கெட்ட குணம் இல்லையா? இன்னைக்கு அது நம்ம பல பேரிடத்துல இருக்குது.
கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நான் பெருமை அடிக்கிறேன்னு சொன்னா பெருமை அடிப்பதற்கு என்னிடத்துல என்ன தகுதி இருக்குது? நான் என்ன செஞ்சிட்டேன்? இந்த பெருமை எல்லாம் அல்லாஹ்விற்குரியது இல்லையா?
அல்லாஹ்வுடைய படைப்பை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இறைவனுடைய படைப்புகளை, இறைவனுடைய ஆற்றலை நாம சிந்திச்சு பார்த்தால்
நாம் எல்லாம் அற்பத்திலும் அற்பம், ஒண்ணுமே கிடையாது. அல்லாஹ் எப்படிப்பட்ட படைப்பாளர் இன்னைக்கு பார்க்கிறோம் இணையதளங்கள்ல. இந்த படைப்பு உலகத்தை பத்தி என்ன பண்றான்னு சொன்னா ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்கிறான். பார்க்கும்போது இப்படி பிரமிப்பா இருக்குது. எப்படி அந்த வீடியோவுடைய துவக்கத்துல காட்டுறான். முதல்ல மனிதனுடைய உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடு, இதயம் எப்படி வேலை செய்யுது, கை கால்லாம் எப்படி வேலை செய்யுது, மூளையினுடைய செயல்பாடு என்ன, குழந்தை வயிற்றுல எப்படி உருவாகுது, இந்த மாதிரியான விஷயங்களை முதல்ல அந்த வீடியோல காட்டுறான். பார்க்கும்போதே பிரமிப்பா இருக்கு. அதற்கடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த கேமராவை மேல தூக்கிக்கிட்டு போனா அப்படியே மனிதனுடைய உடல் தெரியுது, இயங்கக்கூடிய கைகள், நடக்கக்கூடிய கால், பார்க்கக்கூடிய கண், பேசக்கூடிய நாவு, இது மிகப்பெரிய அற்புதமா இருக்குது. அப்படியே கேமராவை அந்த மனிதனுக்கு மேல கொஞ்சம் தூக்குறான், ஒரு பெரிய ஊர் தெரியுது. அந்த ஊருக்கு மேல இன்னும் கொஞ்சம் கேமராவை தூக்குறான், அந்த மாவட்டம் தெரியுது, சென்னை தெரியுது. திருப்பி அந்த கேமராவை இன்னும் கொஞ்சம்
மேல தூக்குனா தமிழ்நாடு தெரியுது. அதை விட இன்னும் கொஞ்சம் உசரத்துல அந்த கேமராவை தூக்கும் போது இந்தியா தெரியுது.
அப்படியே இன்னும் கொஞ்சம் ஹைட்டா தூக்குறான், ஒட்டுமொத்த கண்டம் தெரியுது, ஆசியா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், அது தெரியுது. அதை விட இன்னும் கொஞ்சம் ஒசரத்துல போனா மிகப்பெரிய அளவுல பூமி தெரியுது.
அந்த பூமியை விட தாண்டி அந்த கேமரா போகும்போது பூமி மாதிரி பக்கத்துல பல கோள்கள்.
அதை தாண்டி கேமரா போகும்போது இந்த பல கோள்கள் மாதிரி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள். இன்னும் கேமரா மேல போகும்போது
இந்த நட்சத்திரங்கள் கோடிக்கணக்கில் எப்படி ஒரு கூட்டமா இருக்குதோ அதே மாதிரி கோடான கோடிக்கணக்கான கூட்டங்கள்.
சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட படைப்பாளன், எப்படிப்பட்ட அருளாளன்! அவனுக்கு பெருமை இருக்கலாம். எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்புகளை எல்லாம் அல்லாஹ் படைத்திருக்கிறானே, இவனுக்கு பெருமை இருக்கலாம். எனக்கு என்ன பெருமை? அடுத்தவனை மட்டமா நினைக்கிறதுக்கு என்னிடத்துல என்ன இருக்குது? அற்பத்திலே அற்பமாக, கேவலமாக, அசுத்தமாக மனிதன் நினைக்கக்கூடிய விந்து துளியிலிருந்து வந்தவன் நான். நான் என்னத்தை படைச்சேன்? நான் என்னத்தை உருவாக்கினேன்? எதுவுமே என்னால் இயலாத போது எல்லாவற்றையும் படைத்து அதை சீராக்கக்கூடிய படைத்த இறைவனுக்கு தான் பெருமை. அந்த பெருமையோடு இன்றைக்கு நம்மள பெரும்பாலான மக்கள் ஒரு தவறை சுட்டி காண்பித்தால் அதை ஏற்பதற்கு மனம் இல்லாமல் அவர்கள் மீது கோபத்தை காட்டுறது, ஆத்திரத்தை காட்டுறது. ஒரு தடவை தப்பை சுட்டி காட்டிட்டார்ல, அடுத்த தடவை சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு பாக்குறது. நீ செய்வல்ல, அப்ப நான் சொல்றேன்,
நீ தப்பே செய்ய மாட்டியா, மாட்டுவ என்கிட்ட. எந்த அளவுக்குன்னு சொன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய வீட்டில் நம்முடைய தவறை சொன்னா கூட நம்ம ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
எந்த அளவுக்குன்னா, நம்ம புள்ள இப்போ புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்குது, பாடம் வந்து நம்ம கிட்ட கேட்குது, வாப்பா என்ன வாப்பா ஏதோ வார்த்தை இங்கிலீஷில் எழுதியிருக்கிறாங்க, என்ன வாப்பா? இவர் பாப்பா, இவர் 3ஆம் கிளாஸ் ஃபெயிலு. இவர் பாப்பாரு, என்ன சொல்கிறது? சரி எதையாச்சும் ஒன்று சொல்லுவோம். அம்மா அது லைட் ஹவுஸ்ன்னு எழுதியிருக்குமா, லைட் ஹவுஸ்மா அது அப்படின்னு சொல்லிடுவார்.
ஆனால் எழுதுறது லைட் ஹவுஸ் இல்லை, இருக்கிறது லோட்டஸ்ன்னு இருக்கும்.
இவர் என்ன பண்ணுறது, லைட் ஹவுஸ், இவருக்கு தெரிஞ்ச நாலேஜ் லைட் ஹவுஸ்ன்னு சொல்கிறது. அந்த புள்ள எங்கேயாச்சும் வெளியே போய் கேட்டுட்டு, மிஸ் இது லைட் ஹவுஸ் தானே? லைட் ஹவுஸ் இல்லைம்மா அது லோட்டஸ்ஸு. உடனே வீட்டுக்கு வந்து வாப்பா கிட்ட, வாப்பா அது லைட் ஹவுஸ்ன்னு சொன்னீங்க, அது லோட்டஸ் வாப்பா. ஐயோ லோட்டஸா?
அம்மா அது எனக்கு தெரியுமா.
உனக்கு தெரியுதா? நான் வாப்பா டெஸ்ட் பண்ணேன், நீ நல்லா படிக்கிறேன்னு டெஸ்ட் பண்ணமா வாப்பா. நடக்குதா இல்லையா? ஒரு குழந்தை இடத்துல கூட நாம செய்யக்கூடிய தவறை நம்ம ஒத்துக்க, அப்படியாம்மா சாரிம்மா வாப்பாக்கு சரியா கண்ணு தெரியலம்மா,
வாப்பா 3ஆம் கிளாஸ் ஃபெயிலுமா அப்படின்னு சொல்லி தவறை ஏத்துக்கிறது இல்ல, அங்கேயே சமாளிக்கிறது.
வாப்பாக்கு தெரியும், வாப்பாக்கு தெரியாமல வாப்பா யாருமா, உனக்கு தெரியுதான் வாப்பா டெஸ்ட் பண்ண.
இந்த மாதிரி சமாளிப்புகள் தான் நம்மிடத்துல இருக்க ஒழிய அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் இல்லை. ஆனால் நபிகள் நாயகத்தை பாருங்கள், அல்லாஹ்வுடைய தூதரை பாருங்கள்.
நபிகள் நாயகத்துடைய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதரவங்க லொஹருடைய தொழுகை 4 ரக்காய்த்து. ரசூல்லா என்ன பண்றாங்கன்னு சொன்னா 2 ரக்காய்த்து தொழுதுட்டு
எந்திரிச்சு சலாம் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு வெளியே போய் ஒரு கட்டையில
கையை வச்சுட்டு நபிகள் நாயகம் அவங்க நிக்கிறாங்க. நின்ற உடனே மக்கள் கூட்டமெல்லாம் அப்படியே கொஞ்சம் சலசலப்பாகுது. என்ன இது திடீர்னு ரசூல்லா 2 ரக்காய் தொலை வச்சுட்டாங்க, எதுவும் மாற்றம் இருக்குதா, என்ன விஷயம்னு சொல்லி தெரியாம மக்கள் கொஞ்சம் சலசலப்பா இருக்கிறாங்க. கூட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியேறுது.
அந்த கூட்டத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்கிறாங்க.
அப்ப இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, பயப்படுறாங்க. ஃபஹாபா ஐயு கல்லிமஹு, இந்த இரண்டு நபர்களுமே நபிகள் நாயகத்திடத்துல போய் ரசூலுல்லாஹ் நீங்க ரெண்டு ரக்காய் தான் தொழுது இருக்கிறீங்க என்று சொல்றதுக்கு பயம். ஏன்?
நாம ஏதாச்சும் சொல்லி அல்லாஹ் ஏதாச்சும் வகி இறக்கி நபிகள் நாயகம் நம்ம மேல கோவப்பட்டு எதுக்கு பஞ்சாயத்து எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் தப்பு பண்ணியிருக்கிறாங்களே அதை சொல்லணுமே என்று நினைக்கிறேன், பயப்படுறாங்க.
என்ன பண்றதுன்னு தெரியாம பயப்படுறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல ஃபில் கௌமி ரஜுலுன், கூட்டத்துல ஒரு மனிதர் இருக்கிறார். கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ தல்யதைன் துல்யதைன்
என்று நபிகள் நாயகம் அவங்க யாரை கூப்பிடுவாங்களோ அந்த மனிதர் அந்த கூட்டத்தில் இருக்கிறார்.
நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் செல்லமா என்ன பண்ணுவாங்க, செல்ல பேர்கள்லாம் வைப்பாங்க. அபூ ஹுரைரா ஹதீஸ்களை அதிகமாக அறிவிக்கிறார்கள். அபூ ஹுரைரா அவருடைய உண்மையான பேர் வந்து அபூ ஹுரைரா கிடையாது, அவருடைய உண்மையான பேர் வந்து அப்துல் ரஹ்மான். அபூ ஹுரைரான்னு ஏன் வருதுன்னு சொன்னா அவர் நிறைய பூனைகள்லாம் வளர்ப்பாரு, அவர் வீடு ஃபுல்லா பூனையாக தான் இருக்கும். அதனால் நபிகள் நாயகம் என்ன பேர் வச்சாங்க, பூனையின் தந்தை அபூ ஹுரைரா அப்படின்னு பேர் வைக்கிறாங்க.
அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட ஒரு தடவை வீட்டுல ஃபாத்திமா நாயகி கிட்ட சண்டை போட்டுட்டு பள்ளிவாசல்ல போய் படுத்து கிடக்குறாங்க.
அப்ப நபிகள் நாயகம் வந்து இந்த பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு பள்ளிவாசல்ல போய் பார்த்தா அலி ரலியுடைய முதுகுல வந்து மண் இருக்குது.
ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, அதை அப்படியே தட்டி விட்டுட்டு,
யா அபா துராப், மண்ணின் தந்தையே எந்திரிப்பா வாப்பா வீட்டுக்கு போலாம். ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வராங்க. அப்ப இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, நபிகள் நாயகம் பலருக்கு பலவித பேர்களை வச்சிருக்கிறாங்க.
அந்த மாதிரி இவருக்கு நபிகள் நாயகம் வச்ச பேர் என்ன, துல்லியதைன், ரெண்டு கையுடையவர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க.
அப்ப இந்த நபித்தோழர் என்ன பண்றாருன்னா அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வந்து, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே,
நசீத அம் கசுரத்,
நீங்க மறந்துட்டீங்களா இல்ல தொழுகை குறைஞ்சிருச்சா? ரெண்டு தான் நடந்திருக்கு. தொழுகை குறைஞ்சதுக்கான காரணம் ஒண்ணு நீங்க மறந்துருக்கலாம்,
அப்படி இல்லையா இனிமே ரெண்டரை கை தான் தொழுவுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கலாம், என்ன விஷயம் என்று சொல்லி கேட்கிறாங்க.
கேட்ட உடனே நபிகள் நாயகம் என்ன பண்றாங்க, மறந்துட்டனா, நான் மறக்கவும் இல்லை, தொழுகை குறையும் இல்லை, கரெக்டாக தானே தொழுதுருக்கேன், 4 ரக்காய் தானே தொழுதேன், என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்குறாங்க.
அப்ப திருப்பி இவரு சொல்றாரு, கிடையாது,
நீங்க 2 ரக்காய் தான் தொழுது இருக்கிறீங்க, எனக்கு சந்தேகம் கிடையாது, தெளிவா இருக்கிறேன் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் அவங்க மற்றவங்க கிட்ட
கேட்கிறாங்க, சதக்க துல்லியதை, துல்லியதைன்னு சொல்றது உண்மையா? ஏன்னா இவ்வளவு பேர் இருக்கும்போது யாருமே சொல்லாத போது இவர் மட்டும் வந்து சொல்றாரு, இவர் சொல்றது உண்மையா கரெக்டா என்று கேட்கிறாங்க.
கேட்ட உடனே மக்கள்லாம் சொல்றாங்க, ஆமா அல்லாஹ்வுடைய தூதர் 2 ரக்காய் தான் தொழுதீங்க, அப்படியா, சரி வாங்க
என்று நபிகள் நாயகம் அவங்க திரும்ப கூட்டிட்டு போயிட்டு மீதமுள்ள ரக்காயத்துகளை தொழுது மறதிக்கான சஜிதாவை செய்யறாங்க.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நபிகள் நாயகம் அவங்க நினைச்சாங்களா, கூட்டத்தில் அபூபக்கர் இருக்காங்க,
உமர் அலி இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் மார்க்கத்து மேல இல்லாத ஆய்வு அக்கறை உனக்கு வந்துருச்சா? அவங்க சொல்லட்டும்,
இல்ல அல்லாஹ் சொல்லட்டும், அப்ப நான் திருத்திக்கிறேன் அப்படி இருந்தாங்களா? ஒரு தவறு சுட்டி காட்டப்படுகிறது, நபிகள் நாயகம் அவங்க உறுதிப்படுத்துறாங்க, ஆமா நான் தப்பு செஞ்சிருக்கிறேன், சரி செய்யணும், வாங்க திரும்ப வாங்க.
அதே போல இன்னொரு தடவை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அசர் தொழுகையை தொழ வைக்கும் போது இதே மாதிரி நடக்குது. வேற ஒரு தடவை
அவ அந்த சந்தர்ப்பத்திலே மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே 2 ரக்காய் தொழுது இருக்கிறீங்க, என்ன அசர் தொழுகை குறைக்கப்பட்டிருக்கா?
உடனே நபிகள் நாயகம் அவங்க சுதாரிச்சுக்கிட்டு திரும்ப 2 ரக்காயத்தை தொழுது விட்டு சொல்றாங்க,
இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும்,
நானெல்லாம் உங்களை போன்ற மனிதன் தான், அன்சா கமா தன்சவுன,
நீங்கள் எப்படி மறக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் மறப்பேன். ஃபைதா நசீது ஃபதக்கிரூனி, நான் மறந்து விட்டேன் என்று சொன்னால் எனக்கு நீங்கள் நினைவுபடுத்துங்கள், நானும் மனுஷன் தான்ப்பா, நான் மறப்பேன், என்னிடத்திலும் தவறு வரும், தவறிவிட்டால் நீங்கள் சரி செய்யுங்கள், நீங்கள் நினைவுபடுத்துங்கள்
என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தன்னுடைய தவறுகளை தன்னுடைய குற்றங்களை ஒத்துக்கொள்வதற்கு நபிகள் நாயகம் வெட்கப்பட்டது கிடையாது.
தப்பு செஞ்சிட்டோம் ஒத்துக்கணும், ஆமாஞ்சி தப்பு செஞ்ச தெரியாம சொல்லிட்டேன், கவனம் இல்லாம செஞ்சிட்டேன், நான் வேணும்னு செய்யலஜி,
ஒரு அவசரத்துல செஞ்சிட்டேன் என்று நம்முடைய தவறுகளை நம்முடைய குற்றங்களை ஒத்துக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும்.
இன்னும் சொல்வதால் இறைவன் குறிப்பிடுகிறான், ஈமான் கொண்டவர்கள் ஒத்துக்கொள்வார்கள்.
அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான், வல் அஸ்ர்,
காலத்தின் மீது சத்தியமாக, எல்லா காலத்தின் மீதும் சத்தியம் என்று நான் சொல்கிறேன்.
இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், இந்த மனிதனெல்லாம் நஷ்டத்துல இருக்கிறான், கஷ்டத்துல இருக்கிறான், இவனெல்லாம் கடுமையான பாதிப்புக்குள்ளாய் இருக்கிறான் என்று சொல்லிவிட்டு இறைவன் சொல்லுகிறான்,
இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வத்தவாஸவு பில் ஹக்கி வத்தவாஸவு பிஸ் சப்ர். அல்லாஹ்வை நம்பி நல்ல அமல்கள் செய்தார்களே அவர்களை தவிர, மேலும் உண்மையை கொண்டு சத்தியத்தை கொண்டு பொறுமையை கொண்டு ஒருவருக்கு ஒரு உபதேசம் செய்து கொண்டார்களே இவர்களை தவிர. அப்படின்னா நான் செய்யக்கூடிய தவறுகளை நீங்கள் திருத்தணும், நீங்க செய்யக்கூடிய தவறுகளை நான் திருத்தணும். இப்படி நமக்கு மத்தியில ஏற்படக்கூடிய குறைகளை தவறுகளை நமக்கு மத்தியில திருத்தி நாளை மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய அந்த பண்பு, அந்த சிந்தனை, அந்த ஒழுக்கம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அப்ப நம்முடைய தவறுகள் சுட்டி காட்டப்பட்டால் அதுல வெட்கப்படாமல், அதுல யோசிக்காம, ஆமா நான் உண்மையிலே செஞ்சிருக்கிறேன், என்னை அல்லாஹ்வுக்காக மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி
நம்முடைய தவறுகளை சீர்திருத்தி நாளை மறுமையிலே இறைவனிடத்தில் நல்லதொரு பாக்கியத்தை
பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று கூறி முதல் உரை நிறைவு செய்கிறேன்.